உடல உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக.
ஐயோ அக்கா, காட்டு யானை அப்படியே ஏறிடுச்சுக்கா. அக்கா, எனக்கு சப்ப வரலக்கா.
ஏய்,
முயற்சி பண்ணி பாரு.
நான் பாக்குற வேலை உன்னை யாரா பார்க்க சொல்றது?
ஐயோ, காட்டு யானை அப்படியே ஏறி வந்த மாதிரி இருக்குது அக்கா.
எப்படா பாடுங்க?
எங்க அக்காக்கு எங்க அக்காக்கு தமிழ்லாம் பேசுனா எங்க அக்காவுக்கு ஓத்துக்காது.
தமிழ்ல பேசுறா
எங்க அக்காவுக்கு எடுத்து ஓத்துக்காது, ஒத்துக்காது.
ஒத்துக்காதுடா,
ஒத்துக்காது.
இங்கிலீஷ் இங்கிலீஷ்
ஒத்துக்காது, ஒத்துக்காது.
ஏடா, எப்பேற்பட்ட சபை, இந்த சபையில பேசலாம்டா.
எங்க எங்க அக்கா இங்கிலீஷ்ல தான் பேசணும்.
ஏ, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதடா, சொல்லுங்க.
நான் சொல்லித்தரேன். எங்க அக்கா what is your நேம்னு கேட்பா.
ஏ, சரி,
அதுக்கு
அதே தானே.
ஆமா, my special name இஸ்ன்னு கேட்பா. அதுக்கு
சரிதான்டா, சரிதான்டா. கேட்க சொல்லு, கேட்க சொல்லு.
என்னடா சத்தமா சொல்லண்டா.
What is your name D தேவடியா?
அக்காவை போய் தேடி.
What is your நேம்னு கேளு, my special name இஸ்ன்னு கேளு.
ஆ, அப்படியா?
ஆமா, இங்கிலீஷ் இங்கிலீஷ்
இப்போ தமிழ் பேசினா அவருக்கு புரியாதா?
அவருக்கு இங்கிலீஷ் தமிழ்
சரி, எப்படியோ மயக்கன்னு வந்துட்டோம். ஆங்கிலத்தில் பேசுவோம். Hi, how are you?
hi. Fine. அவரு கழுத பாலை குடிச்சாரு.
என்னங்க, what is your name?
ஏ, my name is Pottai.
உண்மையிலே இன்னைக்கு தான் ஏக்கா அவன் உண்மையை ஒத்துக்கணும்.
Hi, my name is இங்கட பொட்டன்றாரா?
உண்மையிலே English.
English, English.
English.
ஆமா.
You special name is?
My special name is Baduko.
ah
அதே தான் அதே தான் அதே தான் அதே தான்டா அதே தான்டா பாடு.
பாடுகோடா.
அதே தான்.
ஏய், இந்த பேர் நீ சொல்லி கொடுத்தியா?
டேய்
நான் ஒழுங்கா சொல்லி கொடுறேன், போடா.
டேய், மறுபடியும் கேட்க சொல்றா. என்ன?
எங்க அக்கா வந்து சும்மா இல்ல, அப்படியே ரஜினி ஸ்டைல் இல்ல, அப்படியே ஸ்டைலா, ஐயோ அப்படியே கெத்தா அப்படித்தான் பேர் சொல்லணும்.
ஏ, ஸ்டைல்ல. ஆ, சரி சரி, இரு. டேய், நான் ஒரு பொசிஷன் நின்னுக்கிறேன்.
அங்க ஆம்பளை பேர் மேல ஊந்து ஆம்பளை பேரை கெடுத்த போற.
செவரு இல்லாத
கேட்க சொல்லு.
What is your name?
My name is Pottai.
அதேதான் அதேதான்.
பொட்டியா? பொட்டியா ஒரு பேரு?
யாருமே வைக்காத பேரு.
You special name is?
My special name is Baduko.
அதே தாண்டா பாடு, அதே தாண்டா பாடு. நீ தவார் அது
எல்லாரும் யார் சிரிக்கிறாங்க? யார் சிரிக்கிறாங்க?
வா. What is your name?
நேமா?
ஏய், நீ மாடா
டேய், உனக்கு என்ன வேலை?
உனக்கு எங்க வேலை?
டிஜே போடலன்னா வந்தனா?
டிஜே போடலான்னு வந்தியா?
DJ.
What is your name?
What is your நேம்டா?
திருட்டுக்கோட்டு.
ஏய், உன்னதான்டா.
படிக்கவே இல்லடா இந்த ஊர்ல ஒருத்தன் கூட.
What is your name?
ஏய் சந்தோஷ்.
எத்தனாவது படிக்கிறான்? எத்தனாவது படிக்கிற?
ரஜினிகாந்த்.
ஆ?
படிக்கலையா? இப்படின்றான் அவன்.
ஏய், உன் பேர் என்னடா?
What is your name?
ஏய், what is your name?
What is your name?
டேய், என்னடா போண்டா மணி மாதிரி இருக்கிற பைபிள்ல?
தல, என்ன கேளு தல சொல்றேன்.
Come to the please stage.
தல, என்ன கேளு.
Hello, come to the please.
என்னடா இந்த ஊர்ல ஒருத்தவங்க கூட படிக்கல?
ஆ,
என்ன வேணும்?
ஏய், அவன் தினேஷ்ன்றான், என்ன போட்டு சொல்றான்.
தினேஷா?
இல்ல இல்ல, ஏய், ஏய். அவன் தப்பா சொல்றேன். அது கிடையாது பேரு.
ஏய், ஏய்,
My name is கொட்டை.
கிட்ட வா.